வணக்கம் தோழி, வாங்க.
வணக்கம், வணக்கம் தோழி. மிகச் சிறப்பு. நன்றி நன்றி.
வணக்கம்.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அன்னை தமிழை வணங்கி இந்த அற்புதமான தும்பி அமைப்பில் புத்தக மேடை அப்படிங்கிற ஒரு அருமையான நிகழ்ச்சியினை ஏற்படுத்தி ஒவ்வொரு தான் படித்ததில் நான் எப்பவுமே நினைப்போம், இந்த புத்தகம் இவ்வளவு நல்லா இருக்கே, இது யார்கிட்டயாவது சொல்லிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொக்கா அப்படின்னு திருவிளையாடல்ல தருமி மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நிறைய பேரு. அப்படி நம்ம படிச்ச புத்தகத்தை பகிரக்கூடிய ஒரு மேடையாக அற்புதமான இந்த நிகழ்வு. இதற்கு என்னை ஆற்றுப்படுத்திய அன்பு தோழமை தேன்மொழி அவர்களுக்கும், அடுத்து இன்னொரு நூல் கூட திறனாய்வு செய்ய காத்திருக்கிறாங்க நம்ம தமிழ் ஆளுமை உலகம் ஆளுமையார் அவர்கள். இணைப்பில் ஞானவடிவேல் ஐயா இருக்கிறாங்க. நிறைய பேரு பெரிய பெரிய ஆளுமைகள், தமிழ் ஆளுமைகள், ஆர்வலர்கள், நட்புகள் அனைவருக்கும் பாதம் பணிந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓஷோ அவர்களை பத்தி நிறைய கருத்துகள், மாற்று கருத்துகள், வேறு நிறைய கருத்துகள் இருந்தாலும் நம்ம அதையெல்லாம் ஒதுக்கி வச்சிடலாம். என்னுடைய கொள்கை என்னன்னா, நான் யாரையும் தொடர்வது கிடையாது. நல்ல விஷயம் யாரு சொன்னாலும் எடுத்துக்குவேன். அவங்க இப்படிதான் இருக்கணும்னு எனக்கு கிடையாது. அந்த வகையில தான் இந்த புத்தகம் கிட்டத்தட்ட அவங்க சொன்ன மாதிரி என்கிட்ட என்னோட அலமாரியில இது எப்பவுமே இருக்கும். நான் என்னுடைய படுக்கை அறையில பக்கத்துலயே இது இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நூல். ஓஷோங்கிறவர் ரஜினிஷ்ங்கிற பேரு, இயற்பெயர் உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு ஆன்மீக பேச்சாளர். நல்ல ஒரு விழிப்புணர்வை தூண்டக்கூடிய விதமாக அவருடைய கருத்துக்கள் எல்லாம் நிறைய இருக்கு. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க நேரம் வந்து 15ல இருந்து 20 நிமிடம். இதுல கிட்டத்தட்ட அவர் 380க்கும் மேல கோப்பைகள் இருக்கு தேநீராக. அதில் சில துளிகளை நான் உங்களோடு பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஒட்டுமொத்த புத்தகமே என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் தன்னுடைய மாணவர்களுக்கு ஒரு கடித போக்குவரத்து, அந்த மாணவர்கள் இவருக்கு எழுதின கடிதத்துக்கு பதிலாக எழுதியதுதான் இந்த தொகுப்பு. மன்னிக்கணும், முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சாமி மல்லிகா அம்மையார் அவர்களுக்கு பாதம் பணிந்த வணக்கமும் வாழ்த்தும் அம்மா. அப்படியே தேன் பாஞ்சா மாதிரி இருந்தது எனக்கு. இங்க காலை நேரம் ஒரு கணீர் குரலில் அப்படியே மயில் இறகை வைத்து வருடுவது போல இருந்தது உங்களுடைய பாடல். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் வேற. உங்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்தும் நன்றியும். முதல் கோப்பை தேநீராக இப்ப நம்ம வந்து நான் இதுல வந்து நான் பார்த்தது வந்து, அவர் மாணவர்களை கூப்பிடுறதே பாருங்களேன், அன்பே அப்படின்னு தான் கூப்பிடுறாரு. வாழ்வு ஒரு எல்லையில்லாத புதிர், ஆகவே அறிவு மிகுந்தவர்கள் வாழ முடிவதில்லை. முடிச்சிட்டார்ல ஒரே வரியில அப்படின்னு நினைச்சேன். வாழ்வு குழந்தைத்தனம் கொண்டவருக்கே உரியதாக இருக்கிறது அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வரி. நம்ம எதையோ தேடி இந்த வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கோம். இப்ப நான் இங்க அமெரிக்கால 28 வருடங்களாக இங்க புலம் பெயர்ந்து வந்து ஆகிவிட்டது. எல்லாரும் சொல்லுவாங்க, பணம் சம்பாதிக்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சூழல் காரணமாகவும் பல பெண்கள் வந்து திருமணமானதும் கணவரை தொடர்ந்து இங்கே வரக்கூடிய நிலையிலும் நிறைய இருக்கும். ஒருத்தங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியாம இவங்களா கருத்துக்களை அள்ளி விடுவாங்க நிறைய பேரு. இந்த எல்லை இல்லாத புதிரான இந்த வாழ்க்கைய புரிஞ்சுக்க முயற்சி பண்ணி பண்ணி எல்லாம் நம்ம இப்போ உதாரணத்துக்கு நான் எங்க அம்மா கிட்ட சொல்றது உண்டு, உங்களுக்காக வாழுங்கம்மான்னு சொல்லுவேன். ஏன் தெரியுமா? நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு தவறு, நம்ம யாருக்கோ ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தியாகம் பண்றதா நினைச்சுக்கிட்டு என் கணவர், என் குழந்தை, என் வீடு, என் மக்கள்னு சொல்லிட்டு பயங்கரமா உழைக்கிறதா நினைச்சிட்டு நம்ம வாழவே மாட்டோம். நமக்காக ஒரு கப்பு ஒரு தேநீரை எடுத்துட்டு போய் ஒரு ஓரமா ஒரு அரை மணி நேரம் யாராவது ருசிச்சு குடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து பெரிய இதுதான், உங்களுக்கு வாழ்த்து தான் சொல்லணும் நானு. ஏன்னா பல முறை பல பெண்களும் சரி ஆண்களும் சரி தனக்காக செஞ்சுக்காம குடும்பத்துக்காக ஓடுறோம் ஓடுறோங்கிற பேர்ல எல்லை இல்லாம ஓடிக்கிட்டே இருப்போம். அதே தான் இந்த கோப்பை தேநீர்ல நான் பார்த்தேன். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இந்த ஒரு படத்துல கூட ஊர்வசி சொல்லுவாங்க, பழமொழி எல்லாம் சொன்னா ரசிக்கணும், ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி ரொம்ப அறிவுபூர்வமா சிந்திக்கிறதா நினைச்சிட்டு உள்ள ஒண்ணுமே இருக்காது. அது வந்து ஒரு ஓட்ட இது மாதிரி பானை மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம பெருசா கற்பனை பண்ணிக்கிட்டு அதுக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்க வேணாங்கிறாரு. குழந்தைத்தனமா இருங்க, ஒரு மகிழ்ச்சியோட இருங்க, குதூகலமா ஒரு துள்ளலோட வாழ்க்கையை எதிர்கொள்ளுங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். திட்டமிடல் ரொம்ப ஓவரா திட்டமிடாதீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகணும்னா பயணம் என்னமோ ஒரு நாள் இருக்கும், அந்த இடத்த பார்க்க போறது என்னமோ ஒரு மணி நேரம் இருக்கும். ஒரு மாசமா டார்ச்சர் பண்றாங்க மயிலாடு அப்படின்ன மாதிரி, இங்க போறோம், இங்க இருந்து இத்தனை மணி துளிகளை கிளம்புறோம், இந்த இறக்கி விட்டுட்டேன் போ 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 பாத்துட்டு வா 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 வாம்பாங்க. கடைசியில அவனும் பாத்திருக்க மாட்டான், கூட்டு வந்தனையும் பார்க்க விட மாட்டான். இந்த மாதிரி ஆளுங்க தான் நிறைய இருப்பாங்க. அந்த நொடியில் அந்த வாழ்க்கையை அந்த நிமிடத்தில் வாழ வேண்டும். அது என்னுடைய கொள்கையாவும் நான் வச்சிட்டு இருக்கேன். நான் இப்ப அலுவலகத்துல இருந்து வந்ததுக்கு அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் எப்பவுமே சொல்லக்கூடியது என் வாழ்க்கையை நான் ஒரு முக்கோணமாக பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய சொந்த வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை, என் தமிழ் வாழ்க்கை, இந்த முக்கோணத்தை எந்த பக்கத்தை அதிகமா இழுத்தாலும் கதை கந்தலாயிரும். அதை ஒரு பேலன்ஸ்டு லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நேரக்காப்போட கரெக்டா இருக்கும்னு நினைப்பேன். அதனால எனக்கான விடயங்கள், நான் இப்போ ஒரு நடந்து போற நடைப்பயிற்சிக்கு போறேன்னா நிதானமா ஒரு மணி நேரம் நான் பாட்டுக்கு செடி கொடி கூட எல்லாம் பேசிட்டு, மனுஷங்க கிட்ட பேசினா திருப்பி பேசுவாங்க, அதனால நமக்கு பிரச்சனை ஆகும். அதனால செடி கொடிகள் கிட்ட பேசிட்டா பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இயற்கையை ரசித்துக் கொண்டே போவேன். அதனாலதான் என்னோட பழகியவர்களுக்கு என்னை நன்றாக தெரியும், நான் ஒரு இயற்கை காதலி அப்படின்னு சொல்லி. அடுத்த கோப்பை தேநீர்ல நம்ம இவர் சொல்றாரு பாருங்க, ஓஷோ அவர்கள் திரும்பவும் மாணவர்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி பூமிக்குள்ள விதைக்கக்கூடிய விதை அது எப்படி மழைக்காக காத்திருக்கிறதோ, அந்த விதை யாரை நம்பியும் இல்ல, இயற்கையை நம்பித்தான் இருக்கு. நீ கடவுளுக்காக காத்திரு. சரி, இங்க ஆன்மீகத்தை கூட விட்டுறலாம். அடுத்த வரைக்கும் வராரு பாருங்க, நீ உன்னை முழுமையாக அனுமதித்து விடு. எதையுமே வந்து அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது முழுமையாக நம்ம ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது. ஒரு படகு ஆற்றில் மிதப்பதை போல, துடுப்பு எதுவும் போடாத, நீ ரொம்ப எல்லாம் மெனக்கெட வேணாம் சாமி, சும்மா உட்காந்துரு, சும்மா இரு சொல்லற அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அது மாதிரி கட்டுப்படுத்தாமல் அதன் போக்கில் விட்டுவிடு. நீ நீந்தெல்லாம் வேணாம், அப்படியே மித, சும்மா மித அப்படிங்கிறாரு. அந்த நதியே உன்னை கடலிடம் சேர்த்து விடும். நம்ம என்ன பண்றோம்? என்னால் தான் நடந்தது, என்னால் தான் என் குடும்பம் முன்னுக்கு வந்தது, என்னால் தான் என் அலுவலகம் இந்த நிலைமைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எதையோ ஒண்ணு சாதிக்கிறதா நினைச்சுக்கிட்டு மத்தவங்கள சோதிச்சிருவோம் நம்ம. அப்படியெல்லாம் எதுவுமே செய்யாதீங்க, வாழ்க்கையே அதன் போக்கில் ரசிங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த கோப்பை தேநீர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்ததா பாருங்களேன், இறந்து விடு அப்போதுதான் நீ வாழ முடியும் அப்படிங்கிறாரு. என்ன வந்த உடனே என்னை சாக சொல்லிட்டீங்க அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஒரு விதை தன்னை அழித்து கொண்டுதான் மரமாகிறது, ஒரு துளி தன்னை இழந்த பின்பே கடலாகிறது. ஆனால் மனிதன் தன்னை இழக்க தயார் இல்லை. ஒரு அடையாளத்தை கெட்டியா புடிச்சுக்கிட்டு இதுதான் நான் அப்படின்னு இருக்கும் பொழுதுதான் அங்க வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த லார்வா நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த புழு அந்த கூட்டுக்குள்ள இருந்து அதை உடைச்சி, இல்ல ஒரு முட்டையில இருந்து உடைச்சி வெளியில வரும் பொழுதுதான் புது உயிர்ப்பு. நம்ம அந்த உடைக்கிறதுக்கு நம்ம யாருமே தயார் இல்லை. அதைத்தான் அங்க சொல்றாரு, மனிதன் தன்னை இழக்க தயார் இல்லை, பின் எப்படி அவனிடம் இறைமை விளையாடும்? கடவுள் வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதற்கான கதவுகளை திறந்து வைக்கணும். நான் கப்சுப்புன்னு மூடி வச்சுக்கிட்டு நீ வா வான்னா யாரு உள்ள வருவா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. நான் இதை இறைமைக்கும் எடுத்துக்கிறேன், பொதுவா நடக்கிற வாழ்க்கை நடைமுறைக்கும் நான் இதை எடுத்துக்கிறேன். இந்த கோப்பை தேநீர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்ததா உள்ள கோப்பை தேநீர் போலாம். இது வந்து ரொம்ப அழகா இருந்தது. எல்லாவற்றிலும் அதாவது பலனை தேடாதே. நம்ம பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா? கால்குலேஷன் ஆங்கிலத்துல சொல்லக்கூடியது. ஒரு எதிர்பார்ப்போடே இருப்போம். ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், நான் இன்னைக்கு 101 பண்ணியிருக்கேன், அவன் 120 பண்ணணும் இல்ல 121 பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. கூட ஒரு பைசாவாவது வச்சு நமக்கு தரணும்னு அதாவது குடுக்கல் வாங்கலே என்னன்னா ஒரு கடன் தான், வட்டி இல்லா கடன், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது வந்து ஒரு சாதாரண ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். ஒரு குடும்பத்துல கூட நம்ம விளையாட்டா சொல்றது உண்டு. ஒரு வடிவேலு படத்துல கூட அம்மா சொல்லுவாங்க, நான் உன்னை அப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தேன் பெத்தேன். அதுக்கு அவர் வந்து ஒரு காமெடியா சொல்லுவாரு, என்னை எங்க நீ உள்ள வச்சு பெத்த, ஒரே கும் இருட்டு உள்ள குத்து வச்சே உட்கார்ந்துருந்தேன், உனக்கு பிடிச்சதெல்லாம் தின்னு உருண்டை உருண்டையா போட்டு என்னை கொல்ல பார்த்த நீ அப்படிம்பாரு. அதனால தியாகம் பண்ணதான் நினைச்சு தாய்மார்கள் எல்லாரும் நான் அதை செய்தேன், உன்னை எப்படி வளர்த்தேன், நான் அப்படி வளர்த்தேன், நாங்க அப்படி கஷ்டப்பட்டோம். இப்பெல்லாம் பிள்ளைங்க தெளிவா இருக்கு, ஓபன் பண்ண உடனே நிறுத்து, நீ அப்ப கஷ்டப்பட்ட, உங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டாங்க, நீ என்ன நல்லா தானே வச்சிருக்க, ஏன்ட்டு அந்த வசனம்லாம் பேசாதன்னு பிள்ளைங்க அங்கேயே நிறுத்திடுது. ஆக இங்க என்ன சொல்றாருன்னா, ஒரு விஷயத்தை திரும்ப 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 நம்ம வந்து அதை பத்தியே வந்து சொல்லிட்டு இருக்க கூடாது, சொல்லி சொல்லி காட்டக்கூடாது. எதிர்பார்ப்பு எல்லாவற்றிலும் ஒரு பலனை எதிர்பார்க்கிறோம். நான் இன்னைக்கு 10 ரூபா போட்டா எனக்கு 20 ரூபா லாபம் கிடைக்குமா, இவனுக்கு இது செஞ்சா அவன் ஏதாவது நமக்கு திருப்பி செய்வானா, ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட இருக்காதீங்க. எல்லாத்துலயும் பலனை தேடாதீங்க, சாதாரணமா செய்யுங்க. ஒரு பலனை எதிர்பார்க்காமல் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருந்தாலே நமக்கு கிடைக்காதுங்கிறத அழகா சொல்றாரு. எப்போதும் தேடுபவனிடமே அது மறைந்திருக்கிறது. நம்ம எதிர்ல கண் எதிர்ல இருக்கும், கையில வந்து நம்ம வெண்ணெய வச்சுட்டு நெய் கலைஞ்ச கதையான்னு ஒரு பழமொழி சொல்லாடல் இருக்கு. அது மாதிரிதான் நம்ம எதையோ தேடி ஓடிக்கிட்டு இருப்போம், நம்ம கண்ணெதிரிலே இருக்கும், அதை நம்ம தவற விட்டுருவோம். அதைத்தான் சொல்றாரு.
வாழ்க்கை எந்தவித பயனும் பலனும் அற்றது. வாழ்வின் பயனே வாழ்தல் தான். உன் வேலையை மட்டும் ஜெயிப்பா, மத்தெல்லாம் தன்னால நடக்கும் அப்படிங்கிறாரு. எவன் ஒருவன் பயனை பலனை எதிர்பார்க்காமல் வாழ்கிறானோ அவனே உண்மையாக வாழக்கூடியவன் அப்படிங்கிறாரு. வாழ்க்கையை எப்படி வாழணும்னு இதை விட எப்படி சொல்ல முடியும் பாருங்களேன். எதிர்பார்ப்புனாலே ஏமாற்றம் தாங்க. எதிர்பார்ப்பை தூக்கி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒண்ணு தற்செயலா நடக்கும்போது நமக்கு ஒரு ஆடட் போனஸ்னு ஆங்கிலத்துல சொல்ற மாதிரி கூடுதல் மதிப்பா இருக்கும், இல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். எதிர்பார்த்து கிடைக்கலன்னா இருக்கப்பட்ட ஆளெல்லாம் உருட்டி எடுத்துருவாங்க. அதனால எதிர்பார்ப்பே வேணாங்கிறாரு. அடுத்த கோப்பை தேநீர் பாருங்க. ஆனந்தத்திற்கு ஆசைப்படாதே, ஏனெனில் அந்த ஆசையே உன் குறுக்கே நிற்கும் அப்படிங்கிறாரு. ஒரு விஷயத்தை நம்ம வேணும் வேணும் வேணும்னு சொல்லி ஆனந்தப்படுறதுக்கு ஆசைப்படுறதுக்கு நம்ம பயங்கரமா, நான் முன்னாடியே சொன்னேன் பாருங்க, ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி பெரிய ஒரு ராணுவ அதிகாரி மாதிரி மீட்டிங் போடுவாங்க. அந்த இதெல்லாம் வேண்டாம், அப்படியே விடு, சும்மா இரு அப்படிங்கிறாரு. சுதந்திரமாக வாழு. அடடடா, இதை விட எப்படி சொல்ல முடியும்? நம்ம பல பேரு ஏதோ ஒண்ணுக்குள்ள கட்டுப்பட்டு நம்மளை வந்து அதுக்கு அடிமையாய் தான் இருக்கும். அதுதான் அங்க திரும்ப திரும்ப சொல்றாரு. வினாடி வினாடியாக ரசிச்சு ருசித்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார் அப்படிங்கிறாரு. வினாடி வினாடியாக வாழு, பயப்படாதே. நாளைக்கு எனக்கு சோறு இருக்கா, நாளைக்கு வீடு இருக்கா, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண பணம் இருக்கா, இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு எதை பத்தியுமே பயப்படாதே. அச்சத்திலிருந்து விடுதலை கொள், ஏனெனில் இழப்பதற்கென்று எதுவும் இல்லை, கைப்பற்றவும் எதுவும் இல்லை. பகவத்கீதையில அழகா சொல்லியிருப்பாங்க, எதுவுமே உன்னுடையது இல்லைங்கிறதுக்கு எதை கொண்டு வந்தாய் அது உன்னுடையதுன்னு சொல்லி அது ரொம்ப அற்புதமான ஒரு வாசகம். எதை கொண்டு வந்தாய் நீ இழப்பதற்கு, இன்று உன்னுடையது நாளை வேறொருவனுடையதுன்னு நம்ம பகவத்கீதை தத்துவத்தை தான் இங்க வந்து குறிப்பா சொல்றாரு. அடுத்த கோப்பை தேநீருக்கு போலாம். இதுல வந்து இதை விட்ட நான் இதுல பேசிட்டே இருப்பேன், நீங்க கொடுத்த நேரத்துக்குள்ள முடிக்கணும்னு பாக்குறேன். அடுத்த இது ரொம்ப நல்லா இருந்தது. எது அமுக்கி வைக்கப்படுகிறதோ அது கவர்ந்து இழுக்கிறது. ஒரு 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 பக்கெட் ஃபுல்லா நம்ம தண்ணியை வச்சுட்டு ஒரு பந்து அதுல அழுத்தி எவ்வளவு அழுத்துறமோ அவ்வளவு ஃபோர்ஸ்ஃபுல்லா அழுத்தத்தோட வெளியில வரும் பாத்தீங்களா? அது மாதிரி சின்ன பிள்ளைங்க கிட்ட ஒரு அந்த இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நான் ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு ஆசிரியரையாக இருந்த அனுபவம் இருப்பதெல்லாம் சொல்றேன். எதை பண்ணாதேன்னு சொல்றோமோ அதைத்தான் பண்ணும். அதனாலதான் இந்த பசங்க கிட்ட எதையுமே குறிப்பிட்டு இதை பண்ணாத அதை பண்ணான்னு சொல்லக்கூடாது. அவங்க போக்குல போய் நீ சாப்பிட்டு பாக்குறியா, சாப்பிட்டு பாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா அவங்களையாவது உணர வைக்கிறதுக்கு நம்ம அதுக்கு ஒரு நட்போடு அவங்க கிட்ட இணைஞ்சு போகும் பொழுதுதான் அவங்களுடைய மனநிலைக்கு நம்ம ஒத்து வர முடியும். எது மறுக்கப்படுகிறதோ அது அழைப்பு விடுக்கிறது. நச்சுன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. எது நான் இனிமேல் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம செஞ்சிட்டு இருக்கும் போதே சொல்லுவாங்க. ஒரு மருத்துவர் வந்து இந்த மருந்து ரொம்ப கசப்பா இருக்குமா, எப்படி சாப்பிடுறதுன்னு கேட்கும் பொழுது, அதெல்லாம் ஒண்ணுமே செய்யாது, நீ இந்த மருந்தை சாப்பிடும் போது குரங்க மட்டும் நினைச்சிடாத அப்படின்னு விளையாட்டா ஒரு கதையில சொல்லுவாங்க. அவன் அன்னையில இருந்து அந்த குரங்க தவிர அவன் எதையுமே நினைக்கல அப்படிம்பாங்க. அது மாதிரி எது மறுக்கப்படுகிறதோ அது உனக்கு அழைப்பு விடுக்கிறது அப்படின்னு சொல்றாரு. கவனிப்போடு இருத்தல் ஒன்றே இந்த மனதினுடைய விளையாட்டுகளிலிருந்து விடுதலை தரும். மைண்ட் பிளேயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மைண்ட் நம்ம கூட விளையாடும். நம்ம கூட அந்த விளையாட்டெல்லாம் ஒதுக்கி வைக்கணும்னா அது கூப்பிடுற கூப்பிடுற அழைப்புக்கெல்லாம் போகாத, நீ நீயாக இரு அப்படிங்கிறாரு.
அடுத்ததாக உள்ள கோப்பை தேநீர் பார்க்கலாம். இது ஒரு சிறப்பான கோப்பை தேநீர். நம்ம அதாவது நம்முடைய இதய வீணையின் நரம்புகள் தளர்ந்து கிடப்பதால் அவனது அழைப்பை அது எதிரொலித்து மீட்டுவது இல்லை. அதாவது இறைவன் எங்கேயுமே இல்லைங்க, நம்ம மனசுக்குள்ளேதான் இருக்கான். அதனாலதான் சொல்றது, பகைவனாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, வச்சுக்கிறண்டா உன்னைய வச்சு சேரண்டா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற இறைவன் தான் அவனுக்குள்ளேயும் இருக்கிறான். என்னோட கொள்கை என்னன்னா, நமக்கு ஒத்து வரலையா ஒதுங்கி போயிரு, கம்பெடுக்க குச்சி எடுன்னு சொல்லி எதிர்த்து எல்லாம் நிக்க வேண்டாம் யார்கிட்டையும் நான் நினைப்பேன். அது அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. அவனது அழைப்பை அது எதிரொலித்து மீட்டுவது இல்லை. ஏன்னா அது தளர்ந்து ஒரு வீணை கிடக்குதுன்னா நீங்க இசைக்க முடியுமா? அதுல முடியாது. அது போல நம் எண்ணங்கள் எல்லாம் சோர்வடைந்து இறைவனை பற்றிய சிந்தனையே இல்லாம தளர்ந்து போயிருந்தால் அவன் கிட்ட கூட வர முடியாது. அவனை அழைப்பதற்கு அது மீட்டக்கூட முடியாதுங்கிறாரு. நமது கண்கள் மூடி இருக்கும் போது கதிரவனையே நம் வாசலுக்கு வந்தாலும் நாம் இருளில் தான் இருப்போம். இதை விட எப்படி சொல்ல முடியும் பாருங்களேன். உன் கண்ணை மூடிக்கிட்ட வாசல்ல சூரியன் இருந்தாலும் தெரியல, அப்ப கண்ணை திறந்து பாரு, முன்னாடி என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்றாரு. கதிரவன் என்னவோ நம் கதவருகில் தான் காத்திருக்கிறான். கதவை திறந்து அதை உள்ளே வரவிட வேண்டியதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரே வேலை. நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம். அந்த நகைச்சுவையா சொல்லுங்க, மாப்பிள்ளை நீ கதவை மட்டும் தோற, அது எப்படி வருதுன்னு பாரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கதவு அருகிலேயே தான் உட்கார்ந்திருக்கான். அதுவும் இறைவனும் அப்படித்தான். அவன் அன்பு முகமாக ஆனந்தமயமாக நமக்குள் வருவதற்கு, நம்மோடு இணைவதற்கு காத்திருக்கிறான். நம்ம தேவையில்லாத சிந்தனைகளால நம் இதய கதவுகளை மூடி வைத்து அவனை உள்ளே வரவிடாமல் தடுத்து வைத்திருக்கிறோம்ங்கிறத ரொம்ப அழகாக சொல்லி இருக்கிறார். அடுத்ததா பாருங்க, காலத்தை வீணடிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு பாதையோ மிக நீண்டது, பாதை அற்ற பாதை அது. என்ன ட்விஸ்ட் பண்றாரு அப்படின்னு பார்த்தேன். தனி வழி பயணம் அது. இங்கே வரைபடங்கள் எதுவும் கிடையாது, வழிகாட்டியும் கிடையாது, டூர் கைடு எல்லாம் கிடையாதுப்பா, உனக்கு நான் அரேஞ்ச் பண்ணலாம் முடியாது, நீ சொல்லுவோம்ல, you are on your own அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, நீயா தான் போய்க்கணும், பாதை இருக்கு இந்த போய்க்க அப்படிங்கிற மாதிரி. வேறு வழியும் கிடையாது, அதிலிருந்து தப்பி செல்லவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாதுங்கிறாரு. காலத்தை வீணடிக்காதே. ஒவ்வொரு நொடியும் என்கிட்ட பல பேர் கேட்பாங்க, ஏமா முழு நேரம் அலுவலக மேலாளராக பணியாற்றுறீங்க, இலக்கியத்துல இந்த பக்கம் பார்த்தா உட்காந்து சின்ன பிள்ளைகள் கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பக்கம் கவிதை எழுதுறீங்க, என்ன பண்றீங்க, குடும்பத்துக்கு திடீர்னு பார்த்தா ஸ்டேட்டஸ்ல விதவிதமா சமைச்சு வைக்கிறீங்க, உங்களுக்கு மட்டும் 24 மணி நேரம் பார்த்தா எப்படி, அது கூட எதுவும் கொடுக்குறாங்களான்னு கேட்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாழ்க்கை ஒரு முறை, ஒரு ஒரு நொடியையும் ரசித்து அனுபவித்து உபயோகமாக வாழணும்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ரசித்து வாழ வேண்டும். நமக்கு தெம்பு இருக்க வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னா அது நம்முடைய கோளாறுன்னு தான் நான் சொல்லுவேன் எப்பொழுதுமே. காலத்தை வீணடிக்காதே, தொடங்கு, இப்பவே தொடங்கு, இந்த நொடியை தொடங்குங்கிறாரு. கணக்கு போட்டு பார்க்காதே, தொடங்கு.
நான் இதை இப்படி செஞ்சு இங்க இருந்து அங்க போயிட்டு அப்படி கிளம்பு, முதல்ல சாமி நீ கிளம்பு அப்படிங்கிறாரு. தயக்கம் காட்டாதே, தொடங்கு, திரும்பி பார்க்காதே. இந்த வண்டியில போகும்போது சொல்லுவாங்க, பிளைண்ட் ஸ்பாட்டையே பார்த்துக்கிட்டு நான் போயிட்டு இருந்தேன்னா பின்னாடி வரவன் முன்னாடி வரவன் எவனையும் பார்க்க மாட்டோம், போய் முட்ட வேண்டியதுதான், போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. முன்னால பாரு, போய்கிட்டே இரு அப்படிங்கிறாரு. அந்த லாவோட்சுவினுடைய சொற்களை இங்கே அவர் உதாரணமாக காட்டுகிறார். ஒரு சின்ன வேரிலிருந்து முளைக்கக்கூடிய செடி கிளை பரப்பி பெரும் மரமாகும். ஒவ்வொரு செங்கல்லாக அடுக்கி அடுக்கித்தான் மாபெரும் கோவில் கட்டப்படும். 3000 மைல் பயணமும் ஒரே ஒரு காலடி வைப்பில் தான் ஆரம்பமாகிறது. நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, ஒன்றே செய் நன்றே செய், அதை இன்றே செய்யுமாங்க. நம்ம எல்லாரும் நியூ இயர் தொடங்கின உடனே கேட்பாங்க, என்னப்பா இந்த வருஷம் நியூ இயர் என்ன கோல் உன்னோடது, இந்த வருஷம் நான் எப்படி வெயிட்ட குறைக்கிறேன்னு பாரு, இந்த வருஷம் நான் என்ன பண்றேன்னு பாரு, ஏது பண்றேன்னு பாருன்னு பயங்கரமா திட்டம் போட்டு குப்புற அடிச்சு படுத்துருவாங்க. எதுவுமே செய்ய மாட்டாங்க. கடைசியில பிளான் திட்டம் எல்லாம் நல்லா தான் போட்டப்பா, ஒன்னும் ஒர்க் அவுட் தான் பண்ணல அப்படிம்பாங்க. அது சொல்லுவாங்க, வடிவேலு சொல்லுவான்ல, பேஸ்மெண்ட் வீக் பில்டிங் ஸ்ட்ராங் அப்படின்ன மாதிரி, திட்டம்லாம் இருக்கட்டும், முதல்ல எந்திரி, எந்திரிச்சு வீட்டை விட்டு நடந்து வெளியில போ அப்படின்னு சொல்றாரு நம்மாளு. இங்க அடுத்து பாருங்க, நிறைவு கோப்பையாக இதை சொல்லி வந்துட்டேன்னு நினைக்கிறேன் என்னுடைய நேரக்காப்புக்கு. அன்பே, அன்பு எப்பொழுதும் இரண்டாவது கைமாறி வருவது அன்று. அன்பை இன்னொருவருக்கு நாம் மாற்றி கொடுக்க முடியாது. ஒருவர் தாமே அதை உணர வேண்டும், அதுவாக திகழ வேண்டும், நிகழ வேண்டும் அப்படிங்கிறாரு. ஒரு விளையாட்டா நான் எப்போ சொல்றது, சில பேரு நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா, எங்க நீங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டு ஜாலியா இருக்கீங்க, என்னையும் உங்க கூட சேர்த்துக்கோங்க, நான் என்ன இங்க கோழி பண்ணையாயா வச்சிருக்கேன், அது என்ன ஒவ்வொருத்தரையா வந்து வாங்க பழகலன்னா ஒரு பார்த்த இடத்துல அவங்க கேட்கும் பொழுது நகைச்சுவையா இருக்கும். ஒரு நம்மோட நட்பு பாராட்டணுமா, என்ன ஆனந்தி எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பேசுங்க வாங்க, அவ்வளவுதான், அதோட இணைஞ்சு பயணிப்போம், அவ்வளவுதான். இதுக்காக பிளான் பண்ணி என்னைய உங்களோட சேர்த்துக்கோங்க அப்படின்லாம் இந்த சிறுபிள்ளைத்தனமாக எல்லாம் கேட்காதேங்கிறாரு. நாமாக உணர்ந்து அது தாமாக நிகழ வேண்டும். நான் இந்தாங்க பிடிங்க, இன்னைக்கு அம்மா ஒரு அரை கிலோ அன்பு வச்சுக்கோங்க, இன்னைக்கு என்கிட்ட இருந்து ஒரு அரை கிலோ அன்பு வச்சுக்கோங்கன்னு ஒவ்வொருத்தரையா பார்த்து நான் கொடுத்துட்டு இருக்க முடியாது. என் செயல்கள் தான் என்னை நிரூபிக்க வேண்டும். அங்கே அன்பை நான் ஒவ்வொருவருக்காக எடுத்து கொடுத்து கொண்டிருக்க முடியாது, எடுத்து கொடுக்காது பொருளும் அல்லன்னு சொல்றாங்க. இந்த அட்டை படத்துல பின்னாடி போட்டிருக்காரு பாருங்க மனுஷன். அன்பே, தன் மீது இருக்கும் நம்பிக்கையை விட மாபெரும் ஆற்றல் வேறொன்றும் இல்லை. உனக்கு நீதான் ஆசிரியர், நீதான் நேர்மையா இருக்கணும். 4 செவுத்துக்குள்ள இருக்கோம், என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்க கூடாது. ஏதோ ஒரு சக்தி நீயே உன்னை பாத்துக்கிட்டு இருக்க, உனக்கு நேர்மையா இரு, அதுதான் சொல்ல வர்றாரு. அதன் நறுமணம் இந்த உலகத்தை சேர்ந்தது அல்ல. அந்த நறுமணத்திலிருந்து தான் சாந்தி, பரவசம், சத்தியம் பெருக்கெடுக்கின்றது. தன்னம்பிக்கை கொண்டவர் சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், தன்னம்பிக்கை அற்றவர் நரகத்தின் சாவிகளை கையில் வைத்திருப்பவர். தன்னம்பிக்கை அது சொன்னேன் பாத்தீங்களா, திட்டமிடல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இன்றே தொடங்குங்கள் அப்படிங்கிறாரு. ஒரு ஸ்காட்லாந்தில் இருக்கக்கூடிய தத்துவ ஞானி டேவிட்ங்கிறவர் ஒரு நாத்திகராம். அவர் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் ஒரு பக்தி பேருரை கேட்க போயிட்டே இருந்தாராம். இவங்க எல்லாம் கேட்டாங்களாம், உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே கிடையாதே, அங்க போய் என்னத்தை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க வார வாரம்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாராம், ஜான் பிரவுன்கிற ஒரு பேச்சு கேட்க அவர் போயிருக்காரு. அவர் சொல்வதை நான் நம்பவில்லை, ஆனால் தாம் சொல்வதை அவர் உறுதியாக நம்புகிறார் இல்லையா? ஆக வாரம் ஒரு நாள் தன்னம்பிக்கை உள்ள ஒரு நல்ல மனிதரின் பேச்சை கவனிக்க நான் போய் வருகிறேன்னு சொன்னாராம். ஆக இதுதான் என்னுடைய கோட்பாடுமே. யாரையுமே நம்ம தொடரணும்னு அவசியம் கிடையாது. நம் மனதிற்கு நாம் நேர்மையாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இயல்பாக இருக்க வேண்டும். ஏன்னா செடி கொடி மரம் இயற்கை எல்லாமே எதையும் எதிர்பார்த்து நமக்கு எந்த பலனையும் தருவதில்லை. உதாரணத்துக்கு வாழை மரத்தை எடுத்துக்கிட்டா அடியிலிருந்து முடி வரைக்கும் நமக்கு எல்லாமும் அதுல இருக்க நாரை கூட நம்ம ஆளுங்க விடல, பிரிச்சு பூவா கட்டிடுறாங்க. ஆக மொத்தம் ஒட்டு மொத்தமாக மனிதருக்கு பயன்படும் வகையில் இருக்கக்கூடிய இந்த இயற்கையே நமக்கு ஒரு ஆசான். ஏதோ ஒரு வகையில இன்று நான் இருக்கிறேன், நாளைக்கு இல்லைன்னா இந்த பிள்ளை ஏதோ ஒண்ணு செஞ்சுச்சுன்னு ஒரு சின்ன விடயமாவது ஒருவர் மனதிலாவது நான் நிறைந்திருந்தால் அதுவே நாம் வாழ்ந்ததற்கான வெற்றி என்று சொல்லி, அருமையான இந்த புத்தக மேடையில் நான் ரசித்த ஓஷோவின் ஒரு கோப்பை தேநீரை பகிர வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கேட்டு பொறுமை காத்த அனைவருக்கும் என் பாதம் பணிந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.